வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளோட லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைவ் டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே இன்னைக்கு கையில பணம் அப்படின்றதெல்லாம் போய் ஃபோன்ல தான் எல்லாமே விஷயமே இருக்கு அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ hi Anand. Hi hi hi. Good afternoon. Fine. You? சாப்பிட்டாச்சா ஆனந்த்? டியூட்டிலையா? ஆமா. எஸ்டர்டே வீடியோ போடல. கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ இப்போ போட்டாச்சு. இன்னும் இல்லை. நீங்க? வீட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களா? Okay, okay. பைக்ல தானே? ஓகே. ஆனந்த் ஆனந்த் வந்து பிஸியா இருக்காரு போல இருக்கு. ஸோ அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாமே ஃபோன்ல தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கையில பணம், பர்ஸ்ல பணம், பாக்கெட்ல பணம் அப்படின்லாம் கிடையாது. பர்ஸு, பாக்கெட் எல்லாத்துலயுமே வந்து இந்த ஃபோன் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். டுடே அப்பாவுக்கு லீவ். ஸோ கோவிலுக்கு போறோம். Super, super. எந்த கோயிலுக்கு போறீங்க ஆனந்த்? அதனால எல்லாமே வந்து ஃபோன்ல தான் வச்சிருக்கோம் இல்லையா? இப்போ ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா கூட போய் டக்குன்னு ஃபோன எடுத்து ஸ்கேன் பண்ணி அப்படிதான் வந்து பணத்த அனுப்பிட்டுருக்கோம். ஒரு 5 ருப்பிக்கு ஒரு ரூ. 5 பிஸ்கட் பாக்கெட் வாங்கணும்னா கூட கையில காசு குடுக்காம ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இப்படி எல்லா இது மூலமா தான் வந்து நம்ம அனுப்பிட்டுருக்கோம். ஓகேப்பா, ஓகே. எந்த கோயிலுக்கு போறீங்க ஆனந்த்? காளிகாம்பாள் கோவிலா? Okay, okay. எங்க இருக்கு? எனக்கு சேர்த்து வேண்டிக்கோங்க ஆனந்த். ஓகேவா? அப்படி இருக்கிறப்போ ரூ. 5க்கு வாங்கணும்னா கூட நம்ம காச குடுத்து வாங்காம, ஃபோன் மூலமா யூபிஐ டிரான்சாக்ஷன் தான் வந்து பண்றோம். ஸோ இந்த மாரி பண்றப்ப என்ன ஆகுது அப்படின்னம்னா, அதேமாரி நெறைய பிசினஸ் பண்றவங்களும் சரி, கடை வச்சிருக்கவங்க சரி, காய்கறி கடை வச்சிருக்கவங்க சரி, ரோட்ல கடை தள்ளுவண்டி கடை வச்சிருக்கவங்க சரி, எல்லாமே வந்து அந்த ஸ்கேனர் தான் வந்து மாட்டி விட்டுறாங்க. நம்மளும் போய் அப்படி டக்குன்னு டச் பண்ணி விட்டுறோம். அப்படி இருக்கிறப்போ ஓ! 3000 வருஷம் பழமையான கோயிலா? ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலா? வந்துரலாம் ஒரு நாளைக்கு. எந்த ஏரியா? சென்னையில எங்க? ஸோ இப்படி எல்லாருமே வந்து நம்ம இது மூலமா தான் வந்து ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டுருக்கோம் இல்லையா? இப்ப இதுக்கு வந்து ஒரு 4 ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதாவது எல்லாமே இன்னைக்கு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே டக்குன்னு ஃபோன் எடுத்துட்டு போய் அந்த ஒரு பட்டன வந்து அமுக்கி விட்டுறாங்க. ஆனா இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு பாஸ்வேர்டு போட்டுக்கலாம், இல்ல நம்பர் சீக்ரெட் நம்பர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு இல்லையா? Hi Satish, hi. Secret number போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு இல்லையா? இப்போ வந்து புதுசா அதுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மாரியும், ஹாய் கிஷோர். ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுக்கலாம். அதே மாரி ஃபேஸ் காமிச்சுக்கலாம். லாக் போட்டுக்கலாம். அந்த பேட்டர்ன் வந்து வரப்போகுது அப்படி கூகுள் பே, ஜிபே இது ஃபோன்பே இந்த மாரி இதுக்கெல்லாம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாரிஸா? Okay, okay. Okay Anand. போய் பாருங்க. நல்லா வேண்டிக்கோங்க. எத்தன மணிக்கு வருவீங்க? ஓகேவா? அப்படி இருக்கிறப்போ, அந்த மாரி ஒரு சிஸ்டம் கூட வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னம்னா, ஒரு ரூ. 1னா கூட அவங்க கையில அனுப்பாம டக்குனு வந்து நம்ம ஃபோன்லயே அனுப்புறதுனால, இப்ப இந்த மாரி கடை வச்சிருக்கவங்க, பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து நெறையா டாக்ஸ் கட்டுறோம். வருமானம் என்னமோ இவ்வளோ தான் வருது. ஆனா டாக்ஸ் மட்டும் இவ்வளோ கட்டுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நெறைய இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு வந்தது. ஸோ அதுக்காக வந்துட்டு இப்ப வந்து சில சேஞ்சஸ் வந்து குடுத்துருக்காங்க. அதாவது எல்லாமே இந்த மாரி பண்ணதுனால, சம்டைம்ஸ் வந்து அதாவது இந்த பண பரிவர்த்தனை, அது இந்த யுபிஐ இது வந்துட்டு அதிகமா இருக்கிறதுனால, சில குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து நம்ம இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த தான் வந்து நாளைக்கு இருந்து அமல்படுத்த போறாங்க. ஆகஸ்ட் 1ல இருந்து இத வந்து ஃபாலோ பண்ணணும். ஜிபே, ஃபோன்பேக்கான சில விஷயங்கள் வந்து இதுதான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தகவல் வந்து வந்திருக்கேன். <laughs> ஃபோன் கையில வச்சுக்கோங்க ஆனந்த். ஃபோன் யூஸ் பண்ணலாம்ல? அது இன்னைக்கு என்ன வியாழக்கிழமை? ஸோ ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு ஏடிஎம் கார்டு அமௌண்ட் வித்ட்ரா பண்ணணும் அப்படி இப்படின்லாம் வந்துட்டு ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு போகணும். அத போய் வித்ட்ரா பண்ணணும் அப்படிலாம் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து டக்குன்னு ஃபோன் டூ ஃபோனே வந்து அனுப்பிடுறோம். எங்க இருந்து வேணாலும் இங்கேருந்து ஃபாரின்ல இருந்து கூட டக்குன்னு நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம அமௌண்ட் அனுப்பி விட்டுறாங்க. ஓ! அந்த கோயில் வந்து இன்னைக்கும் திறந்திருக்குமா? ஸோ அனுப்பி விட்டுறாங்க. அப்படி இருக்கிறப்போ, இந்த மாரி பணப்பரிவர்த்தனை வந்து அதிகமா இருக்கு அப்படின்றப்போ, சில நேரம் வந்து அமௌண்ட் இங்கிட்டும் போகாம, அங்கிட்டும் போகாம ஸ்டக் ஆகி நின்னுக்கிறோம்.
அது வந்து பேங்க்ல 3 ஒர்க்கிங் டேஸ் அந்த மாரி இருக்கும். நம்ம எப்ப பார்த்தாலும் பேலன்ஸ் எல்லாம் அடிக்கடி செக் பண்ணிட்டே இருப்போம். உடனே அதிலேயே பண்றதுனால அந்த இதுவே நம்ம பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயமும் இந்த மாரி தான், இத்தன டைம் தான் பண்ணணும் அப்படின்ற மாரி ஒரு 4 ரூல் வந்து குடுத்துருக்காங்க. இதனால வந்து இனிமேல் வந்துட்டு இந்த யூபிஐ இது எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்றதா கூட சொன்னாங்க. ஆனா க்ளோஸ் பண்ணாம சில ரூல்ஸ் மட்டும் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த யூபிஐ மூலமா பணம் அனுப்புறது வந்து ஒரு நாளைக்கு, அதாவது பேலன்ஸ் செக் பண்றோம் பார்த்தீங்களா? இப்ப பேங்க்ல போயோ, ஏடிஎம்ல போயோ அந்த மாரி பேலன்ஸ் வந்து செக் பண்ணாம, நம்ம ஜிபேலயே வந்துட்டு செக் பேலன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுலயே போய் நம்ம சில நேரம் டவுட்டுக்கு வந்து அப்பப்போ அப்பப்போ வந்து நம்ம செக் பண்ணிட்டு இருப்போம். இப்ப நெறைய பிசினஸ், பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்கலாம் வந்துட்டு சம்டைம்ஸ் நெறைய டிரான்சாக்ஷன் பண்றப்ப அந்த மாரிலாம் வந்து செக் பண்ணுவாங்க. அந்த மெசேஜ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வரும். பேங்க்ல இருந்து அந்த மாரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு 50 டைம், அதாவது 50 டைம்ஸ் வந்து பேலன்ஸ் செக் பண்ணிக்க முடியுமாம் யூபிஐ மூலமா. ஓகே. இந்த ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த இது மூலமா வந்துட்டு ஒரு நாளைக்கு 50 முறை பேலன்ஸ் வந்து செக் பண்ணிக்க முடியுமாம். அதே மாரி இந்த இதில வந்து நம்ம மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருப்போம் இல்லையா? லிங்க் பண்ணப்பட்ட அந்த அதே மாரி பேங்க் அக்கவுண்ட் பேங்க்லேயும் நம்ம மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாரி லிங்க் பண்ணப்பட்ட அந்த மாரி பேங்க் அக்கவுண்ட் is அது சம்மந்தப்பட்ட தகவல்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு நாளைக்கு 25 டைம் தான் செக் பண்ண முடியுமா? யூஸ் பண்ண முடியுமாமா. ஓகே. அதாவது நம்ம மொபைல் நம்பர் கூட நம்ம பேங்க் அக்கவுண்ட், அதாவது பேங்க் அக்கவுண்ட் கூட லிங்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாரி இதில ஒரு நாளைக்கு வந்து 25 டைம் தான் வந்து இது பண்ண முடியுமாம். அதே மாரி இப்போ நம்ம லோன்ஸ் எல்லாம் போட்டிருப்போம். இஎம்ஐ எல்லாம் வந்து கட்டிட்டு இருப்போம். இப்போ ஒரு 5ஆம் தேதி இஎம்ஐ அப்படின்னம்னா, காலையிலேயே வந்து கட் பண்ணிருவாங்க. காலையிலேயே ஒரு 8 மணிக்குள்ள வந்துட்டு இஎம்ஐ அமௌண்ட்லாம் வந்து கட் ஆகும் இல்லையா? ஸோ சில நேரம் நம்ம அக்கவுண்ட்ல அமௌண்ட் மெயின்டெயின் பண்ணல அப்படின்னம்னா, அது வந்து செக் பவுன்சிங் சார்ஜ் அது இதுன்னு சொல்லி போடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த ஆப்ல போயோ, அந்த லிங்க் மூலமா வந்துட்டு நம்ம பே பண்ணுவோம் இல்லையா? இப்ப அந்த மாரி இருக்கிறப்போ, அந்த ஆட்டோ டெபிட் இது வந்து சில இதுக்கு வந்து நம்ம ஒரு கரண்ட் பில் ஆகட்டும், அதாவது ரெகுலரா எவ்ரி மந்த் நம்ம பண்றதெல்லாம் வந்து நம்ம ஆட்டோ டெபிட் வந்து குடுத்துருப்போம். அது அந்த டைமுக்கு வந்து கட் ஆகும். சில நேரத்தில வந்து அந்த டைம்ல நெறைய எல்லா பேருமே இஎம்ஐ போட்டிருக்கிறதுனால சில நேரம் வந்து கட் ஆகல அப்படின்னம்னா, நம்மளோட சிபில் வந்து டிஃபால்ட் ஆயிரும் இல்லையா? அப்போ ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பண பரிவர்த்தனை அதிகமா இருக்கிற டைம்ல இது வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்றதுக்காக, காலையில 10 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும். சரியா? அதாவது இதுக்கான நேரத்த வந்து இது பண்ணியிருக்காங்க. காலையில 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். அதே மாரி சாயந்தரம் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அந்த ஆட்டோ டெபிட் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆட்டோ டெபிட் வந்து பண்ணிரலாம். ஏன்னா இந்த மாரி அதிகமா எல்லாரும் எல்லாமே இஎம்ஐ அது இதுன்னு சொல்லி கட்டிட்டு இருக்கிறப்போ.
ஓகேவா? அந்த மாரி இருக்கிறதுனால நாளைக்கு ஆகஸ்ட் 1ல இருந்து இந்த மாரி ரூல்ஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாரி அதாவது இது வந்து யூபிஐ பண பரிவர்த்தனைக்கு மட்டும். ஓகேவா? இப்ப எல்லாருமே வந்து அதாவது ஆல்மோஸ்ட் ஜிபே தான், ஃபோன்பே இதுதான் வந்து பேடிஎம் இந்த மாரி தான் வந்து நம்ம யூஸ் பண்றோம். வெளியில இங்கேருந்து இப்போ இன்னொரு ஃபோனுக்கு அக்கவுண்ட்லேருந்து டக்குன்னு இப்போ கையில பணத்த குடுத்துட்டு அக்கவுண்ட்ல மாத்துறது அந்த மாரி இது. இப்ப அதுக்கு வந்து பேங்க்குக்கு போகணும் அப்படின்ற ஒரு இது வந்து கூட இருக்க மாட்டேங்குது. அதே மாரி இந்த மாரி கடைங்களுக்கு அப்படின்னு சொல்லி போறப்போ, நெறையா அடிக்கடி வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதனால ஒரு நாளைக்கு வந்து 50 டைம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். 25 டைம் பர்ச்சேஸும் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாரி பிசினஸ் பண்றவங்க அப்படிலாம் வந்து இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து இவ்வளோதான் லிமிட் அப்படின்ற சில நடைமுறை விதிகள வந்து நாளைக்கு இருந்து அமல்படுத்த போறாங்க. யாரையுமே காணோமே! ஆனந்த் ரெடி ஆயிட்டு இருக்கீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? யாருமே பேசலையே! போர் அடிக்குமே பேசலைன்னா.